நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை, நீட் விலக்கு போன்ற வாக்குறுதிகளை இப்போதைக்கு எங்களால் நிறைவேற்ற முடியல. நாங்க மறுக்கலையே, நல்லா கவனிங்க, இப்போதைக்கு நிறைவேற்ற முடியல.
அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க? புத்தி இருக்கா? நான் எல்லா சாத்தியக்கூறையும் ஆராய்ந்து விட்டேன், நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டுல வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த? அயோக்கியத்தனம் இல்ல? ஒரு வார்டு கவுன்சிலர் கூட யோகியதை இல்லாத ஒரு மனுஷனை போய் கோட்டையில முதலமைச்சர் உட்கார நியாயமா?
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு பதினேழாம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். ஸோ பெரியார் அவர்களோட பிறந்தநாள், நம்ம கொள்கை தலைவரில் ஒருத்தர். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் ஒரு வாழ்த்து சொல்கிற அளவுக்கு நமக்கு வயதில்லை. ஸோ இன்றைக்கி நம்ம நிர்வாகி, அதாவது மாவட்ட செயலாளர்கள் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு மரியாதை செலுத்த சொல்லி நம்ம பொதுச் செயலாளர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நேற்றே ஒரு அறிவுரை ஒன்று வந்திருந்தது. ஸோ எல்லா இடத்துலையும் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இன்னொரு முக்கியமான நாளும் கூட சொல்லலாம், திமுகவோட முப்பெரும் விழா இன்னைக்கு. ஸோ அவங்க ஒரு பெரிய பிளான் ஒன்று பண்ணுறாங்க. ஸோ நமக்கு சில இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கிடச்சிருக்கு. உடனே அதை நம்ம பொதுமக்கள் கிட்ட கொண்டு வந்துடணும்ல. ஸோ எதுவாக இருந்தாலும் நம்மளோட இதை எந்த நியூஸ் வந்தாலும் அவங்க ட்ரோல் பண்ணுறதும், அவங்க அதை போஸ்ட்டாக போடுறதும், அதை தப்பான வழியில் மக்கள்கிட்ட கொண்டு போகிறதும், இது அவங்களோட பொழப்பாகவே நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, விஜய் அவர்களை விட முப்பெரும் விழாவில் கரூரில் கூட்டம் கூடணும். ஸோ நடக்குமா யோசிச்சு பாருங்கள். அதுக்கு அவங்க பண்ண ஒரு பெரிய பிளான் ஒன்று இருக்குது, அதை இன்றைக்கி நம்ம உடைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நிகழ்வுகள் திருச்சியில் நம்ம தலைவர் அந்த பிரச்சாரம் முடிச்சுட்டு வந்த அப்புறம் அங்கே இருக்கிற மக்கள் பேசின விஷயங்கள், அவங்களோட மனசில் அவங்க ஓப்பனாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. இதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது ஒரு ஒருத்தர் இந்த பஸ்ஸில் போகிறாரு, இன்னொருத்தர் இந்த கலர் பஸ்ஸில் போகிறாரு. நம்ம பார்த்தீங்கன்னா பிங்க் பஸ்ஸு, தமிழக மக்கள் மகளிர் எல்லாம் பேச போகிறாங்கன்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஸோ அதை பற்றியும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போமே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திருச்சிக்கு நம்ம தலைவர் சுற்றுப்பயணம் போய் வந்தப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு அதிர்வு கிரியேட் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே வீடியோவில் விஜயண்ணனை காமிச்சு தான் வீடியோ போடுவாங்க. ஸோ நான் கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே விஜயண்ணனை பார்க்க வந்த மக்களோட ரியாக்ஷன்ஸ், யார் யார் வந்தான்றதை கேப்சர் பண்ணி அதை ஒரு தனியாக வீடியோ பண்ணி போட்டிருந்தேன். அதில் விஜயண்ணனை பார்க்குறதுக்கு அவங்க பார்க்குற விஷயங்களாக இருக்கட்டும், அவங்க குழந்தைங்களோட வந்ததாக இருக்கட்டும், ஹஸ்பண்டோட வந்ததாக இருக்கட்டும், ஃபேமிலியோட வந்து நின்று அந்த ஏக்கம், அவரை பார்க்கும்போது அவங்க கண் கலங்குறது, அந்த நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டிருந்தேன், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நான் என்ன பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சமீபமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு யூடியூப் சேனலில் நிறைய வீடியோ கிளிப்பிங் பார்த்தேன். அதாவது அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட நம்ம மீடியா எல்லாருமே போய் கேட்குறாங்க, நீங்கள் விஜய் அவர்களை பார்த்தீங்களா? அதாவது பெரம்பலூர் அவர் வரலன்னொன்னா நிறைய மக்கள் வந்து கோவப்பட்டு அவர் வரல, காவல்துறை அனுமதி கொடுக்கல, அரசாங்கம் ஏன் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லி கோவப்பட்டு நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் திருச்சியில், அரியலூரில் அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா தளபதி பேசி போன அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க. நீங்கள் யூடியூப்பில் போய் அடிச்சாலே வரும் ம மக்கள் என்ன பேசுனாங்கன்ட்டு. எல்லாருமே என் மகன் வரணும், என் பையன் வரணும், எங்கள் அண்ணன் வரணும், எங்கள் மாமா வரணும்னு சொல்லி அந்த அளவுக்கு உரிமையில பேசுகிறாங்க. என் அதாவது அவங்கக்குள்ள அவங்க விஜய் நான் நீங்கள் மைக்கில் பேசுகிற மாதிரி தான் என் குடும்பத்தில் ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்கன்னா அது உண்மைதாங்க. எனக்கு தெரிஞ்சு வேற எந்த அரசியல் கட்சிக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் நம்ம தலைவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதில் ஒரு பாட்டி பேசுன ஒரு கிளிப்பிங் மட்டும் ஆட் பண்ணுறேன் பாருங்க.
தம்பி வணக்கம். இந்த ஆட்சி வந்து மோசமான ஆட்சிப்பா. இந்த கூட்டத்தெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு நீ வா தம்பி. தமிழ்நாடு பூரா உன் பக்கம்தான். மூணு நாளா உன்கிட்ட பேசுறேன். இந்த கொலகார கூட்டத்தை ஒழிச்சு கட்டு. என் பேரு அண்ணா காமாட்சிப்பா. முன்ன வச்ச கால பின்ன வைக்காத. மாணிக்க விநாயகரை போட்டிருக்க, கோயில போட்டிருக்க. எம்ஜிஆர் இருக்காரு உன் கூட பக்கம், விஜயகாந்த் இருக்காரு, அறிஞர் அண்ணா இருக்காரு, தாய்மார்கள் இருக்கான் உனக்கு.
பார்த்தீங்களா எவ்வளோ அன்புன்ட்டு. ஸோ நிறைய பேர் பேசின வீடியோலாம் பார்த்தேன். நிறைய பேர் கோவப்பட்டு பேசினாங்க. விஜய் அண்ணனை வர விடாமல் நிறைய பேர் தடுத்ததுக்கு, கரண்ட் கட் பண்ணதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களை ஏக்கத்தோடலாம் நிறைய பேர் பேசுனாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்லாம் போட முடியாது. ரீசன் என்ன, வேற சேனலில் அது அவங்க இன்டர்வியூ எடுத்திருக்காங்க நிறைய பேர். அதை போட்டால் காப்பிரைட் இஷ்யூலாம் வந்துடும். அவங்க அனுமதி இல்லாமல் நான் அவங்க வீடியோ கிளிப்பிங்லாம் போட முடியாது. அதனால தான் நான் போடல. ஸோ பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர் இதை பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால தான் இந்த விஷயத்தை தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் யூடியூப்பில் போய் அடித்தாலே வரும் மக்கள் பேசுன விஷயங்கள்லாம். அவங்க அங்கே இருக்கிற மக்களோட ஆதரவு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனுக்கு எல்லாருமே சொல்கிறாங்க, ரசிகர் கூட்டம் இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னும் போது நம்ம மீடியாவில் இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போய் அந்த மக்களே, அதாவது ரிப்போர்ட்டர்ஸ் ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசினேன். அவங்க சொன்னாங்க, நான்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விஜய் அண்ணன் ஃபேனுங்க. நான் போய் அங்கே பேசும்போது நிறைய மக்கள் சொன்ன விஷயங்கள் அவர் வரணும் தான் சொல்லியிருக்காங்க, தைரியமாக இருங்க அப்படின்னாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது திருச்சி மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. இந்த சனிக்கிழமை நாகை மாவட்டம் போகிறாரு. ஸோ கலர்ஃபுல்லாக இருக்க போகுது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு ரொம்ப சந்தோஷமான விஷயம், நேற்று நம்ம நண்பர் ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தார். வேறு யாரும் கிடையாது, என்னோட நண்பரான திலீப் அவர்கள் சேப்பாக்கத்தில் இருக்கார். அவர் தான் சென்னை மத்திய மாவட்ட செயலாளர் தான் இருக்கார். ஸோ சேப்பாக்கம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம துணை முதலமைச்சரோட தொகுதி அது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட தொகுதி. அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் சாப்பாடு போட்டிருக்காங்க. அங்கே மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் பல மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா விலையில்லா விருந்தகம்ன்ற பேரில், அதாவது விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது நாங்கள் ஆரம்பிச்சது, இப்போவும் அதை டெய்லி நாங்கள் போட்டுட்ருக்கோம். டெய்லி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பார்த்தீங்கன்னா டெய்லி காலைல இட்லி பொங்கல், அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். நிறைய மக்கள் இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகள், நிறைய இந்த செக்யூரிட்டி வேலை செய்கிறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்கலாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பயன்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி டெய்லி கொடுத்துட்ருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற மக்கள்லாம் பார்த்துட்டு வந்திருக்காங்க.
ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் ஓகேங்க. நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், ஒரு நார்மலாக ஒரு நாள் அன்னதானம் போடணும்னா மினிமம் ஒரு ஐயாயிரத்துலேருந்து, அதாவது மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபா ஆகும். டெய்லின்னும் போது யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ செலவாகும்ட்டு. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம திலீப் அவர்களும் அங்கே இருக்கிற நிர்வாகிகளும் டெய்லி மக்களுக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்தோம்னா அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற ஒருத்தர் வந்து திலீப் அவர்களை கூப்பிட்டு அவர் கையில் ஒரு ஐநூறுரூவா பணத்தை கொடுத்து வச்சுக்கோங்க தம்பி அப்படின்றாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, எதுக்கு ஏன் கொடுக்குறீங்க? இல்லை நான் டெய்லி பார்க்குறேன், நீங்கள் பண்ணுற ரொம்ப நல்ல விஷயம், ஒரு நாள் ரெண்டு நாளாக பரவாயில்ல, டெய்லி சாப்பாடு போட்டுருக்கீங்க, இது என்னோட உதவியாக இருக்கட்டும்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்து காலைல இது எனக்கு வாட்ஸ்அப்பில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்து. இந்த மாதிரி பல மாவட்டத்தில் நடக்குதுங்க. இங்கே சேப்பாக்கம் தொகுதி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பல இடத்துல விலையில்லா விருந்தகம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோ கிளிப்பிங் ஷேர் பண்ணுறேன் பாருங்க.
இல்ல இல்ல இருக்கு, நீங்க சேர்த்துட்டீங்க. எனக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் நான் சுக்கா போகணும்னு சொல்லி கண்ட நம்ம பழைய வண்ணாரப்பேட்டை இருக்குல்ல, வீராசுன்னு சொல்லுவாங்க, சும்மா ஜவுளி கடை.
உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா, மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
இந்த மாதிரி அன்பு தாங்க வரணும். அவரோட ஏஜ் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் அவரோட ஏஜ் எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நீங்கள்லாம் சொல்றீங்க இளைஞர் கூட்டம் மட்டும்தான் விஜய் அவர்களுக்கு இருக்குன்ட்டு. இதுக்கு முன்னாடி பேசின பாட்டியாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் பார்த்த இந்த முதியவராக இருக்கட்டும், எல்லாருமே எல்லாருமே விஜய் அண்ணன் வரணும்னு ஆசைப்படுறாங்க. நம்ம நம்ம தோழர்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அவங்க நோட் பண்ணுறாங்க, ஒவ்வொரு நல்ல விஷயமும் அவங்க ஆதரிக்கிறாங்கன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதான் இமீடியட்டாக இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுன்ட்டு இப்போது நம்ம முப்பெரும் விழாவுக்கு வருவோம். அவங்க வெளியே கட் அவுட்டு, கரூரில் கட் அவுட்டு ஸ்டேஜ் செட்டிங்லாம் பார்க்கும்போது அப்படியே நம்ம தலைவரை ரீமேக் பண்ண மாதிரி இருந்தது. இதுக்கு முன்னாடி திமுக பண்ண நிகழ்ச்சியோட ஃபோட்டோஸு இல்லை அவங்க பண்ண மேடைகள் ஏதாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி, அதாவது நிகழ்ச்சிக்கு அப்புறம் வரும், இந்த வாழை மரம் திருடினாங்க, இந்த கம்பியை தாண்டி போனாங்க, தொங்குனாங்க, ஃப்ரூட்ஸை திருடிட்டு போனாங்க, அதாவது அங்கே அலங்காரம் பண்ணி வச்ச ஃப்ரூட்டை எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொல்லி நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஸ்டேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது மேக்கிங் வீடியோ சொல்லுவோம்ல, நம்மளுக்கு எப்பவுமே ஒரு மாசமாக ட்ரெண்டிங்காக இருக்கும். விஜய் அவர்களோட மாநாடு வருதுன்னா ஒரு மாசமாக அதை பற்றி தான் நியூஸில் வரும். ஸோ அதே மாதிரி ரெடி பண்ணணும்னு சொல்லி அவங்க என்னென்னமோ முயற்சி பண்ணுறாங்க. ஸோ நமக்கு கிடைச்ச ஒரு இன்ஃபர்மேஷன் விகடன் சேனலில் தான் பார்த்தேன் இது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கரூரில் செந்தில் பாலாஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற கவுன்சிலர்ஸ், அதாவது கரூர் மாவட்டம் மட்டும் கிடையாது, அது பக்கத்தில் இருக்கிற லோக்கலில் இருக்கிற எல்லா கவுன்சிலருக்கும், வட்ட செயலாளருக்கும், பகுதி செயலாளருக்கும், ஒன்றிய தலைவர் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. குறைஞ்சது நீங்கள் ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் பேரை கூட்டிகிட்டு வரணும், அவங்களுக்கு எல்லாருக்குமே பேமெண்ட்டு வர எல்லாருக்குமே பேமெண்ட்டு, சாரி, புடவை எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் ஆளை மட்டும் கூப்பிட்டு வந்தால் போதும், கூப்பிட்டு வந்து தலைவர் வரும்போது உட்காரணும், தலைவர் போன அப்புறம் கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட டார்கெட் என்னன்னா, முதலமைச்சர் சொல்லியிருக்காராம் என்னன்னா, விஜய் அவர்களுக்கு வந்த கூட்டத்தை விட டபுள் மடங்கு நம்ம காமிக்கணும், நம்மளோட திமுக ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை நம்ம காமிக்கணும். ஆனால் ஒட்டுமொத்த மீடியாவும் இப்போ அங்கே தான் இருக்கும். காரணம்னா விஜய் அவர்களை பற்றி ஏதாவது நம்ம முதலமைச்சர் பேச போகிறாரா, அதாவது அவரோட ஈவெண்ட்டுக்கு போல விஜயை பற்றி அவர் ஏதாவது பேசுகிறாரான்னு பார்க்குறதுக்கு நிறைய ஊடகத்தில் இருக்கிற நிறைய பேர் அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பேசுகிறாருன்னு பார்ப்போம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து பார்த்தீங்க, அதாவது நம்மளோட மாநாடுக்கு என்ட்ரன்ஸில் அண்ணா அவர்களோட ஃபோட்டோவும் எம்ஜிஆர் அவர்களோட ஃபோட்டோ பெருசாக இருக்கும், நடுவில் விஜய் அண்ணா ஃபோட்டோ இருக்கும். பஸ்ஸில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருப்போம். ஆனால் இவங்களோட நிகழ்ச்சியில் சிஎம் சாரோட ஃபோட்டோ இருக்குது, பக்கத்தில் அவரோட அதே சைஸுக்கு பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் அதாவது உதயநிதி ஸ்டாலின். அதுக்கு அடுத்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா இன்பநிதி சைடில் பாக்ஸில் போட்டுருவாங்க போல். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருக்காங்க. முப்பெரும் விழானா என்னங்க, நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல. அந்த மூணு பேரோட ஃபோட்டோ மட்டும் சின்னதாக போட்டு லெஃப்ட் ரைட்லேயும் உங்களோட ஃபோட்டோவை பெருசாக போட்டிருக்காங்க. செட்டப்பெல்லாம் பார்க்கும்போது அப்படியே நம்மளை ரீமேக் பண்ண மாதிரியே இருக்குது. ஸோ காசை கொடுத்து ஆளை கூட்டுறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் தெரியல. இன்றைக்கி ஈவினிங் மீடியாவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு நடக்குதுன்ட்டு. வெயிட் பண்ணி பார்ப்போம் அவங்க என்ன பேச போகிறாங்க, எதை பற்றி எடுத்து வைக்க போகிறாங்க. ஆனால் நம்ம உடச்சி விட்டோம், அவங்க சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றலைன்னு உடச்சி விட்டோம். அதுக்கு எதுனா பதில் சொல்லுவாங்களான்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஒரு கட்சின்னும் போது அதுக்கான கோட்பாடுகள் வரைமுறைகள்லாம் இருக்குது. நம்ம நியாயமாக பேசியிருக்கோம். அவங்க சைட்லேருந்து என்னென்ன வருது, ஏன்னா அமைச்சர்கள்லாம் அவங்க கூட இருக்கிற பாதி பேர் பேச்சாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆபாச பேச்சாளர்கள். ஒன்று சொன்னால் ரெண்டாவது வார்த்தை அப்படின்ட்டு பேசுவாங்க, அசிங்கமாக பேசுவாங்கன்னு சொல்ல வந்தேன். அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருப்போன்ட்டு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட துணை முதலமைச்சர் எப்போவுமே மார்னிங் பார்த்தீங்கன்னா அவரோட நாயை கூட்டிகிட்டு தான் வாக்கிங் போவார். அதுக்கு நூறு ரவுடின்னு ஒரு பேரை வச்சு அதில் ஃபோட்டோஸ் தான் ஷேர் பண்ணுவார். ஸோ வழக்கம் போல் அவர் அதை பண்ணாமல் வேற ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. ஒரு இடத்துல பேசுகிறாரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பச்சை பஸ்ஸில் போகிறாரு, ஒருத்தர் ஆரஞ்சு பஸ்ஸில் போகிறாரு. ஆனால் நம்ம எப்போவுமே பிங்க் கலர் பஸ் தாங்க. அதாவது அவங்க மகளிருக்கு இலவசமாக வண்டி விட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி அமைச்சர்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓசி பஸ்ஸில் தான் நம்ம போகிறேன்லாம் கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதே தான் அவர் இந்த இடத்துலையும் மீன் பண்ணுறாரு. அதாவது நீங்கள் எல்லாருமே பிங்க் பஸ்ஸில் தானே போகிறீங்க, நாங்கள் கொடுத்த பஸ்ஸில் தானே போகிறீங்கன்ட்டு. தமிழ்நாட்டில் பிங்கு பஸ்ஸு எத்தனை பஸ்ஸு ஓடாமல் உடஞ்சி டயரு சரியில்லாமல் ஏறுறதுக்கு படிக்கட்டு இல்லாமல், ஒரு ஸ்கூல் புள்ள முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன், ஸ்கூல் புள்ள நிற்கிதுன்னு சொல்லி அந்த பஸ்ஸை நிற்காம அவன் போயிட்டு இருக்கான். அந்த புள்ள ஓடுது பஸ்ஸு பின்னாடி ஏற முடியாமல். ஸோ பஸ்ஸு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பேக்கில் இருக்கிற போர்டே கிடையாது, ஓப்பன் ஆகி பஸ்ஸு ஓடுது. உங்களுக்கு தெரியும், கவர்மெண்ட் பஸ்ஸில் இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் அந்த பஸ்ஸில் போயிருப்பீங்க. சில பஸ்ஸு நல்லா இருக்குங்க, எல்லாரும் எல்லாமே நான் சொல்லலை, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஓகேவாக இருக்குது, மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேருக்குன்னு ஓட்டுறது ஒன்று இருக்குது, உண்மையாக நேர்மையாக ஓட்டுறதுன்னு ஒன்று இருக்குது. ஸோ பேருக்கு நிறைய இடத்துல பேருந்து ஓடிட்டுருக்கு. ஸோ அதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். கலாய்க்கலாம், ஆனால் அதை நீங்கள் சரியாக செஞ்சுட்டு கலாய்க்கலாம். நீங்கள் செய்கிறதே அரைய குறை, அதை வச்சுட்டு எங்களை கலாய்க்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்குலாம் நீங்கள் இன்னும் வரலன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் சனிக்கிழமை நாகை மாவட்டத்துக்கு நம்ம தலைவர் போகிறாரு. ஏழு பாயிண்டில் பார்த்தீங்கன்னா நின்று பேசுகிறதுக்கான ஒரு பர்மிஷன்லாம் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையிலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் நேற்று கமிஷனர் ஆஃபீஸுக்கு போய் லெட்டர் கொடுத்துருக்காங்க. சென்னையில் கூட நம்ம சென்னையில் இருக்கிற எல்லா மாவட்ட செயலாளரும் ஒன்று சேர்ந்து போய் கமிஷனரை மீட் பண்ணி லெட்டர் கொடுத்துருக்காங்க, எங்கள் தலைவர் பேசுறதுக்கான அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி. ஸோ எந்தெந்த பாயிண்ட்டுன்னு சொல்லி நம்ம பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். எப்படியும் நம்ம கொடுக்குற பாயிண்ட் அவங்க தரப்போகிறது கிடையாது. அதே மாதிரி இருபத்தி மூணு நிபந்தனைகள் மாதிரி இப்போ பார்த்துட்டாங்க நம்ம மாசுன்னுட்டு. இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணுவாங்க. டைட் பண்ணி அதுக்கான பர்மிஷன்ஸு கோட்பாடுகள்லாம் பிளான் பண்ணி தருவாங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாவட்ட செயலாளரும் அந்த இடத்துக்கு போய் பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம், வர வாரங்கள் எப்படி இருக்க போகுதுன்ட்டு. இந்த சனிக்கிழமை நாகை மாவட்டத்தில் தலைவர் என்ன பேச போகிறாரு, அதுக்கப்புறம் அடுத்த வாரம் திமுக எப்படி கதற போகுது, அடுத்த முப்பெரும் விழா எப்போ வைக்க போகிறாங்கன்றது தெரியல. ஸோ நீங்கள் இந்த முப்பெரும் விழாவை பற்றி இவங்க பண்ண விஷயங்களை பற்றியும் இந்த திமுக அரசு நமக்கு எவ்வளோ வேலை செய்யுது பார்த்தீங்களா. விஜய் நான் ஃபஸ்ட்டு சொன்னார் திமுக அதாவது டிஎம்கே விசஸ் டிவிகேன்னு தலைவர் சொல்லிட்டார் நம்ம தலைவர். ஸோ இப்போ திமுக பார்த்தீங்கன்னா அது சொல்லாமலே அதை செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்கள் தான் எதிரின்றதை அவங்க இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எங்களுக்கு கொடுக்குற அவங்க அழுத்தம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை பற்றி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின் அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி. என் ப்ரொஃபைலுக்குள்ளே போய் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள். அங்கே நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி வீடியோ கீழே உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நானும் அதுக்கேற்ற மாதிரி ரிப்ளை எல்லாம் கொடுக்குறேன். ஸோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு தமிழக வெற்றி கழகத்தில் ஆல்மோஸ்ட் ஒரு லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். இன்னும் அடுத்த லெவல் நம்ம தலைவரை முதலமைச்சர் ஆக்கும்போது நம்ம சேனல் ஒரு ஒரு படி மேலே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் தெரியும் சப்ஸ்கிரைப்ன்ட்டு, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பை. நான் உங்கள் ஏஜே. நன்றி.
சமீபத்தில் தொலைக்காட்சியில நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கலர் பஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒருத்தர் பச்சை கலர் பஸ், ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ். ஆனா நான் சொல்றேன், கடைசியா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான். மகளிர் நீங்க யூஸ் பண்ண போற முதலமைச்சருடைய அந்த பஸ் தான். மத்த எல்லா பஸ்ஸையும் ஓரம் கட்டிட்டு அதுதான் ஜெயிக்க போகுது.